இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் கடல் சீற்றம், கடலில் இறங்க பொதுமக்களுக்கு போலீசார் தடை. லெமன் வாசனையுடன் கூடிய புதிய மிளகு வகை, இளம் பெண் விஞ்ஞானி அசத்தல் கண்டுபிடிப்பு. தோழர் ஜீவானந்தம் நினைவு நாள், சிலைக்கு அமைச்சர் மரியாதை. லெமன் நறுமண மிளகை புதுச்சேரியை சேர்ந்த இளம் விஞ்ஞானி ஸ்ரீ லக்ஷ்மி கண்டுபிடித்து அசத்தியுள்ளார். சட்டப்பேரவையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் புதிய கண்டுபிடிப்பை வெளியிட்டு பாராட்டினார். புதுச்சேரி கூடப்பாக்கத்தை சேர்ந்த வெங்கடபதி ஆராய்ச்சியின் மூலம் கனகாம்பரம் பூவில் பல நூறு வகையான செடிகளை உருவாக்கி சாதனை படைத்தவர். இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. இவரது மகள் ஸ்ரீலக்ஷ்மி, இவருக்கு வயது முப்பத்தி இரண்டு. எம்பிஏ பட்டதாரியான இவர் தந்தையுடன் சேர்ந்து விவசாயத்தில் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஏற்கனவே ஆரஞ்சு, சாக்லேட், நாவல், பன்னீர் சுவை கொண்ட கொய்யா செடிகளை உருவாக்கியுள்ளார். தற்பொழுது லெமன் சுவையில் நறுமண மிளகை புதியதாக உருவாக்கி அசத்தியுள்ளார். இது குறித்து விஞ்ஞானி ஸ்ரீலக்ஷ்மி கூறும்பொழுது, விவசாயத்தில் புதிய தொழில் முறைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. அதன் அடிப்படையில் ஏற்கனவே நான் குறுகிய காலத்தில் விளைச்சல் தரக்கூடிய மிளகு இனத்தை கண்டுபிடித்தேன். அதேபோன்று பதினைந்து அடியில் விளைச்சல் தரக்கூடிய புதிய மிளகு இனத்தை கண்டுபிடித்துள்ளேன். இதனுடைய காய்கள், இலைகளை சுவைத்தால் லெமன் நறுமணம் வரும். காரமும் சாதாரணமான மிளகு இனத்தை காட்டிலும் தூக்கலாக இருக்கும். சூரிய கதிர்வீச்சினால் மாற்றம் செய்யப்பட்டு இதனை கண்டுபிடித்துள்ளேன் என தெரிவித்தார்.
பொறுத்த வரைக்கும் தெரியும். பட் இந்த புது கண்டுபிடிப்பு பார்த்தீங்கன்னா இயற்கையோட சூரிய ஒளி மூலமா இது வந்து ஆஹ், கதிர்வீச்சு மூலமா மாறி இருக்கு. அதாவது வந்து இந்த இலையை பறிச்சு நம்ம சாப்பிட்டாலும் லெமன் ஃப்ளேவர் வரும், அந்த காயை பறிச்சு நம்ம சாப்பிட்டாலும் லெமன் ஃப்ளேவர் வரும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்து மிளகுல வந்ததே கிடையாது. இதுதான் வந்து முதல் பதிவு. அது மட்டும் இல்லாம ஆஹ், நம்ம சயின்டிஸ்ட் எல்லாருமே வந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சோன்னா அது கம்பல்சரி அது வந்து அப்போ ஒரு ஸ்டேபிளாக இருக்கும், அதுக்கப்புறம் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இது வந்து அந்த சடுதி மாற்றம் வந்து சூரியன் மூலம் ஏற்பட்டதுனால இது வந்து மாறுறதுக்கு சான்ஸே இல்லை. கடைசி வரைக்கும் இதோட ஃப்ளேவர் வந்து லெமன் ஃப்ளேவர் இருந்துக்கிட்டே இருக்கும்.
புதுச்சேரியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மூன்று தினங்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. மேலும் குளிர்ந்த காற்றுடன் இதமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி கடலானது வழக்கத்திற்கு மாறாக காலை முதல் சீற்றத்துடன் காணப்படுவதால் கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வருகிறது. இதனால் கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி தொடர் விடுமுறை என்பதால் புதுச்சேரியில் ஏராளமான பயணிகள் குவிந்துள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு குடும்பத்துடன் கடற்கரைக்கு வந்து தங்களது பொழுதை கழித்து வரும் நிலையில் யாரும் கடலில் இறங்கி குளிக்காதவாறு பாதுகாக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடற்கரை பகுதியில் காலை முதலே போலீசார் மற்றும் நீச்சல் வீரர்கள் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் மார்கழி மாத நிறைவை ஒட்டி ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்று அனைவருக்கும் மாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மார்கழி மாத நிறைவை ஒட்டி பெருமாள் கோவில்களில் ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று வருகிறது. மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்களை பெருமாள் கோவில்களில் பக்தர்கள் பாடி இறைவனை வணங்கிய நிலையில் மார்கழி மாத நிறைவை ஒட்டி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் மார்கழி மாத நிறைவை ஒட்டி ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. யாகம் வளர்த்தி பாராயணம் பாடி வேத மந்திரங்கள் ஓதி பெருமாள் ஆண்டாளுக்கு மாங்கல்யம் அணிவித்த நிகழ்வில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் மாங்கல்யம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
தோழர் ஜீவானந்தம் நினைவு நாளை ஒட்டி அவ்வை திடலில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, எம்எல்ஏ பாஸ்கர் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தோழர் ஜீவானந்தம் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சாரம் அவ்வை திடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் தலைமையில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் எம்எல்ஏ நார கலைநாதன், ஏஐடியூசி மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் உட்பட கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஜீவானந்தம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஜீவாவுக்கு வீர வணக்கம், ஜீவாவுக்கு வீர வணக்கம்.
அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் உள்ள ஸ்ரீ ஐயப்பனுக்கு பதினேழாம் ஆண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு கற்பூர ஜோதி திருவிழா நடைபெற்றது. ஏம்பலம் ஐயப்ப சேவா சங்கம் மற்றும் ஏம்பலம் ஐயப்ப பக்தர்கள் தலைமையில் புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் உள்ள ஐயப்பன் சுவாமிக்கு பதினேழாம் ஆண்டு ஐயப்பன் சுவாமி தற்பொழுது ஜோதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு நெய் அபிஷேகம், கற்பூர ஜோதி தரிசனம், படி பூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் குருசாமிகள் மணி காத்தவராயன், ஆலய பூசாரி எல்லப்பன், சுப்புராயன், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து ஐயப்ப சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி குமரேசன், அறங்காவலர் குழு மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
Uzhavarkarai சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிச்சவீரன்பட் கிராமத்தில் நியூமேன் நேஷனல் யூத் அசோசியேஷன் சார்பில் தமிழர் திருநாள் இளையோர் கலை விழா மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிச்சவீரன்பேட் கிராமத்தில் புதுச்சேரி நேரு யுவகேந்திரா மற்றும் நியூமேன் நேஷனல் யூத் அசோசியேஷன் சார்பில் வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் பரிசளிப்பு, தமிழர் திருநாள் இளையோர் கலை விழா மற்றும் மன்றத்தில் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா பிச்சவீரன்பேட் கிராமத்தில் உள்ள விளையாட்டுத் திடலில் நடைபெற்றது. கடந்த இரண்டு நாட்களாக உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல், கோலப்போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, கும்மி பாட்டு, இசை நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. நியூமேன் நேஷனல் அசோசியேஷன் மன்ற முன்னாள் தலைவர் முனுசாமி வரவேற்புரையாற்றினார். மன்ற ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் தலைமை வகித்தார். பிச்சவீரன்பேட் கிராம பஞ்சாயத்தாரர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பிச்சவீரன்பேட் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நியூமேன் நேஷனல் அசோசியேஷன் மன்ற செயலாளர் ஜெரீஷ், சங்கீத பிரியன், கலைக்குழு தலைவர் கமலக்கண்ணன், மன்ற தலைவர் கணேஷ் உட்பட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஜோஷித் ரிஷ்பர்ஹா தேர்ட் பிரைஸ். நில்லுங்க, ஆர்டர் நில்லுங்க. ஐந்தாம் வகுப்பு, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த், ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான பரிசு வழங்குதல். Third prize Nishanth Joel, first prize. Second first prize Nithika, ரெண்டாவது பிரைஸ் ஏழுமலை ரோகிதா ரவிச்சந்திரன். வாங்க கமல் ஃபர்ஸ்ட். நில்லுங்கப்பா. பூஜாஸ்ரீ ஐயப்பன், அவர் ஐயப்பன், ஐயப்பன். Pradeep Kumar Thanivel second prize. Boys runner winner first prize Ayyappan, second prize Pradeep Kumar, third prize Nidhi, third prize Gopika. அப்படியே ஆர்டர் நில்லுங்க, வந்து ஆர்டர் நில்லுங்க அப்படியே.
சென்னையில் நடைபெற்ற சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடலூர் ரேணுகாம்பாள் கலைக்குழு சார்பாக புதுச்சேரி கலைஞர்கள் பங்கு பெற்று இறை நடனம், பம்பை ஆட்டம் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பு பெற்றனர். இந்த நிலையில் இவர்கள் நிகழ்த்திய காளியாட்டம், தேவலோக நடனம், பம்பையாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் மக்களை வெகுவாக கவர்ந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்ற தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் கடலூர் மற்றும் புதுச்சேரி கலைஞர்களை பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் அரவிந்த் குமார், யோகி மணிபாலன், சிவன் சுரேந்திரன், ஆனந்தராஜ், பாக்யராஜ், முருகசாமி, சுரேஷ், ராஜா, திரிஷா, விக்னேஷ், வைசுபிரியா, பத்மநாபன், முத்து கனகராஜ், புருஷோத்தமன், ரஞ்சித் ஆகிய கலைஞர்கள் கலந்து கொண்டு புதுச்சேரிக்கு மேலும் பெருமை சேர்த்தனர்.
அதிமுக உரிமை மீட்பு குழு மங்களம் தொகுதி கழகத்தின் சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாளை ஒட்டி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதிமுக உரிமை மீட்பு குழு சார்பில் மங்களம் தொகுதி அனந்தபுரத்தில் எம்ஜிஆர் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து ஏழை மக்களுக்கு இலவச புடவை மற்றும் அன்னதானம், கழக உறுப்பினர்களுக்கு கைகடிகாரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாநில அவைத்தலைவர் மாசிலா குப்புசாமி, தொகுதி செயலாளர் கலியன், பொதுக்குழு உறுப்பினர் தங்கராசு, வில்லியனூர் தொகுதி செயலாளர் அப்பாவு, ஊசுடு தொகுதி செயலாளர் சுந்தரமூர்த்தி, நெல்லித்தோப்பு தொகுதி செயலாளர் வெங்கடேசன், சுப்பராயன் மற்றும் மங்களம் தொகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதிமுக நிறுவனரும் தமிழக முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அஇஅதிமுக நிறுவனரும் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் அதிமுகவினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா தொகுதியின் பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தவளக்குப்பம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதம் புருஷோத்தமன் தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவப்படம் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர், வார்டு கழக செயலாளர்கள், தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
புதுச்சேரியில் கடல் சீற்றம், கடலில் இறங்க பொதுமக்களுக்கு போலீசார் தடை. லெமன் வாசனையுடன் கூடிய புதிய மிளகு வகை, இளம் பெண் விஞ்ஞானி அசத்தல் கண்டுபிடிப்பு. தோழர் ஜீவானந்தம் நினைவு நாள், சிலைக்கு அமைச்சர் மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.